சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று திருச்சபையின் விரைவான வீழ்ச்சியை குறித்து நாம் காணலாம். அப்போஸ்தலர்களால் நிறுவப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் தேவசபை கிபி 30 தொடங்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. கிபி 35-40 வாக்கில் ரோம நூற்றுக்கு அதிபதியான கொர்னேலியோவின் இல்லத்தில் புறஜாதியினரும் திருச்சபையில் சேர்க்கப்பட்டனர். அந்த நாள் முதல் தேவாலயத்தில் யூத மற்றும் புறஜாதி கிறிஸ்தவர்கள் உள்ளனர். துரதிருஷ்டவசமாக இந்த நிகழ்வு நடந்து 8 ஆண்டுகளுக்குள் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்திய சபைக்கு கடுமையான தொனியில் எழுதுவதை காண்கிறோம். அவர் கலாத்தியரை புத்தி இல்லாதவர்கள் என்று அழைக்கிறார். உங்களை மயக்கினவன் யார் என்று வினவினார். கலாத்தியர் 3வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 3வது வசனம் வரை நீங்கள் வாசித்தால் இதை நன்கு அறிந்து கொள்ளலாம். அவர்கள் நன்றாக தொடங்கினார்கள் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் அதன் பிறகு என்ன நடந்தது? கலாத்தியருக்கு எழுதிய இந்த கடிதம் கிபி 48 எழுதப்பட்டது. கிபி 53 பவுல் கொரிந்து சபைக்கு தனது கடிதத்தை எழுதிய நேரத்தில் திருச்சபை பிளவுபட்டிருப்பதை அவர் உணர்ந்தார். உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நான் இப்படி சொல்லுகிறேன், கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான், பவுலின் நாமத்தினாலேயா ஞானஸ்தானம் பெற்றீர்கள் என்று அவர்களுக்கு 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 12-13வது வசனத்தில் எழுதுகிறார். இங்கு சபை ஆரம்பமான உடனேயே சபையில் பிளவு ஏற்பட்டது. திமோத்தேயு போதகராக இருந்த எபேசு சபையினரிடம் இயேசு கிறிஸ்து, நீங்கள் ஏன் உங்கள் ஆதி அன்பை இழந்து விட்டீர்கள் என்று கேட்டார். வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 4வது வசனம். ஓரிரு நூற்றாண்டுகளுக்குள் அப்போஸ்தலர்களால் நிறுவப்பட்ட கிறிஸ்துவம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு ரோமானியமயமாக்கப்பட்டது. வேதாகமத்தை பின்பற்ற வேண்டிய சபைகள் மிகவும் விரைவாக வீழ்ச்சி அடைந்துவிட்டன. 2024ஆம் ஆண்டில் இருக்கும் தற்போதைய சபைகளின் நிலவரம் என்ன என்று ஒருவர் சிந்தித்தால், ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு பிறகு இயேசு கிறிஸ்துவின் சபைகள் 1 மைல் அகலம் விரிவடைந்திருந்தாலும் ஆவிக்குரிய ரீதியில் 1 அங்குல ஆழமாய் அமைந்துள்ளன. அப்போஸ்தலர் 2 நிறுவப்பட்ட சபையானது அதன் பழைய நிலையை மீண்டும் பெற முடியுமா? இதை பற்றி நாம் சற்று சிந்திப்போம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.